அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறோம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைத்து நண்பர்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெண்பா குட்டி பிடிக்குமா, இல்லை மல்லியை பிடிக்குமா, விஜயை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்துக்கிட்டு மல்லியும் வெண்பா குட்டியும் படாத பாடுபடுத்திட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, விஜய் வெளி வெளிநாட்டு ஆர்டருக்காக வெளியில் போயிட்டு இருந்தார். இதை சமயமாக பயன்படுத்திக்கிட்டு அவங்கள படாத பாடுபடுத்திட்டு இருக்கிறாங்க. என்னென்னா, சாப்பாட்டுக்கு இல்லாமல் அந்த வெண்பா குட்டியும் மல்லியும் வைத்தியும் ப பட்டினி போட்டுட்டு, இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் இன்னொரு பக்கம் காசு பணம் இந்த விஷயத்தில் ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு மல்லி மற்றும் வெண்பாவை ரெண்டு பேரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த ரஞ்சிதாவும் இந்த ராஜேஸ்வரி வீணாவும். இந்த வீணாக போனதுங்க ரெண்டுங்களும் சேர்ந்துட்டு, இது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கணும், அதுக்கு வந்து காசு கேட்டாலையும் காசும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. மல்லி நம்மளோட மல்லியும் போயிட்டு மார்க்கெட் போயிட்டு காயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வரும்போது அதை வாங்கி குற்றவாளி மாதிரி நின்று செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்மளோட விஜய்க்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு தெரிலங்க. அதனால் வெண்பா குட்டி நான் இதெல்லாம் டாடா கிட்ட சொன்னேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி மிரட்டும் போது, என்கிட்ட எதை கேட்டாலையும் கெஞ்சி கேளு, அப்போ தான் நான் பிச்சை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவையும் மல்லியையும் மிரட்டிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டு அங்கே பாரு வச்சு.